உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காததை கண்டித்து மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கொரோனா பாதுகாப்பிற்கான போதிய உபகரணங்கள், முகக்கவசம், கையுறை வழங்கவில்லை என மருத்துவமனை முன்பு மருத்துவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கொரோனா வார்டுகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் எனவும், மேலும் இங்கு பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு ஆடைகள் மாற்றுவதற்கான தனி அறைகள் இல்லை என்றும் கழிப்பறைகள் கட்டித்தர கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆ.
வர மாதிரி தெரியல. அரசு மருத்துவமனை உளுந்தூர்பேட்டையில் செவிலியராக பணிபுரிந்து வருகிறேன். கடந்த ப பத்து நாட்களாக எங்களுக்கு வந்து கொரோனா வார்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்தவித என் நைன்டி ஃபைவ் மாஸ்க்கு ஒன்று கூட கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு நாங்கள்லாம் விழுப்புரத்துலேருந்து நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து எழுபது கிலோமீட்டர் போயிட்டு டூ வீலர்லேயே போயிட்டு வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் எதுவுமே என்னை பற்றி அதை பற்றி பேசவும் இல்லை, ஒன்றுமே பண்ணவும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் செவிலியர்களுக்கு தேவையான பாத்ரூம் வசதி கூட எங்களுக்கு கிடையாது. இங்கேருந்து நாங்கள் அந்த பக்கமாக போய் தான் பா ரெஸ்ட் ரூம் போக வேண்டியது இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு என்னதுதான்
அட்லீஸ்ட் தரவே இல்லை இது வரைக்குமே. எங்களுக்கு கண்டிப்பாக கொரோனா பேஷண்ட்ஸை பார்க்குறோம், திரும்ப போய் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு நாங்கள் இருக்க முடியாது. அதனால எங்களுக்கு ஃபுட்டு அக்காமடேஷன் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அந்த பேசிக் கூட எங்களுக்கு செஞ்சு தரல.
மாஸ்க்கு அதுக்கான கிட்டும் கொடுக்கல உங்களுக்கு.
கிட்டு மாஸ்க்கு தான் தரல எங்களுக்கு. மாஸ்க்.
ம் இடத்துலேயே நீங்கள் போய்க்கோங்க அப்படின்றாங்க. இதை க்ளீன் பண்ணி தரோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. வேற என்ன எங்க எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய தலைமை மருத்துவ அதிகாரிகிட்ட பேசுறதுக்கு எங்கள் தலைமை செவிலியர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க.
தலைமை செவிலியர் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேன். எதை கேட்டாலும் எனக்கு தெரியாது தெரியாதுன்ற பதில் மட்டுமே கிடைக்கிறது. எப்ப எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும்.
ரெண்டு செவிலியர், தலைமை செவிலியர் ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க.